முருகப்பெருமான் துணை. மகான் Paramaanandhar அருளிய துல்லிய ஆசி நூல். சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, M A, B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. பதினேழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை. அவதார ஞானியே அரங்கா, அண்ணலே ஞான தேசிகா, அவனியில் உன் பெருமை கூறி அறிவிப்பேன் துல்லிய ஆசி. ஆசிதனை சோபகிருது செல் திங்கள் அச்சமர சதுர்த்திகதி கதிர்வாரம் சோபகிருது வருடம் பங்குனி மாதம் நான்காம் நாள் பதினேழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை. ஆசிதனை பரமானந்தர் யானும் அருளுவேன் உலக நலம் பெற. நலம் தரும் சன்மார்க்க நெறியை ஞானிகள் பூசை வழிமுறையாக பலம் பெற மக்களிடை பரப்பி பாருலகில் ஞான வழிகாட்டி வர வருகவே கலியுக மக்கள் தானும் வரவேற்று வழிமொழிந்து ஞானம் முருகா என ஏற்று தொடர முழுமை தரும் ஞான தீட்சை ஏற்க ஏற்கவே குருவருள் துணை கூடி இனிதே ஞானிகள் ஆசி பலமும் அற்புதம் பட சூட்சும ஸ்பரிசமும் அருள்நிலையும் அணுகி நிற்கும். நிற்கவே ஞான நிலை மேம்பட நிலைத்தன்மை கண்டு சிறக்க ஏர்பு கொண்டு பிரணவ குடிலம் ஏழாம் படை வீட்டில் சங்கமமாக ஆகவே அன்பர்கள் அனைவரும் ஆறுமுகனார் காட்சி வெளிப்பட வகைப்பட பல சூட்சுமம் விளங்கி வரம்பல கண்டு சிறப்பர். சிறப்பறிவு கூடி அரங்கன் ஆசியால் சித்திமிகு ஞானயுகம் மாற்றம் அறத்தின் பலம் அறிந்து உணர்ந்து அன்னதான சேவை ஆற்றியே ஆற்றியே தர்ம வளம் தன்னை அகில முழுமைப்பட அடைய ஆற்றலாக கிளைகள் துவக்கி அருள் சேவை புரிந்து வர வருகின்ற சீடர்கள் எல்லாம் வரம் பெற்ற மகான்களாக தர்மசீலர்களாக சிறந்து தவசி அரங்கன் விரும்புகின்ற விரும்புகின்ற ஞான ஆட்சிதனை விரைந்து படைக்கும் சக்திகளாக நிரம்பியே மாற்றம் நிகழ்த்துவர். நிகழ்த்தி வந்த துள்ளி ஆசிமுற்றை சுபம்.